Aran Tamil சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு பகுதி ஒன்பது. எல்லாரும் விளையாடலாமா? வாங்க. இந்த சொல் விளையாட்டுல நம்ம விளையாடக்கூடிய விளையாட்டின் பெயர் சொல்லுக்குள் சொல். விளையாட்டின் பெயர் என்ன? சொல்லுக்குள் சொல். நான் ஒரு சொல் கொடுத்துருவேன், அதுல இருந்து நீங்க பல சொற்கள் உருவாக்கணும். எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? வாங்க. சொல்லுக்குள் சொல். அந்த சொல் என்னது கண்டுபிடிக்கலாமா? சரி, நம்ம சொல் விளையாட்டு ஆறு ஐந்து ஆறுல இதே சொல்லுக்குள் சொல் விளையாட்டு விளையாண்டோம். அதுல மரகதம் அப்படிங்கிற ஒரு ஐந்து எழுத்து சொல் கொடுத்தேன். அதுல இருந்து நம்ம பத்து சொற்கள் உருவாக்கணும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருந்தீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வகுப்புல நம்ம உருவாக்கக்கூடிய சொல்லுக்குள் சொல் விளையாட்டுல நான் கொடுத்திருக்கிற சொல் பல்கலைக்கழகம். ப இல் க லை க ழ க இம். பல்கலைக்கழகம். மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு எழுத்து சொல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எட்டு எழுத்து சொற்களை நீங்க இடங்கள் மாற்றி அமைத்து இரண்டு எழுத்து சொற்கள் உருவாக்கலாம், மூன்று எழுத்து சொற்கள் உருவாக்கலாம், நான்கு எழுத்து சொற்கள் உருவாக்கலாம், ஐந்து எழுத்து சொற்கள், ஆறு எழுத்து சொற்கள். நம்ம எந்த சொற்கள் வேணாலும் உருவாக்கலாம். சொற்கள் உருவாக்கும் பொழுது அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கணும். பொருள் இருந்தா மட்டும்தான் அது ஒரு சொல். உங்களுக்கு இதற்கான பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய Aran Tamil சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இதற்கான பதில் நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இப்ப நீங்க எல்லாரும் சொல்லுக்குள் சொல் உருவாக்க தயாராயிட்டீங்களா? அந்த சொல் என்னது? பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.